மன்னிச்சிடுங்க மேனேஜர், நான் வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அப்படின்னா ஒன்றும் இல்லை, நானே வெளியே வந்து உங்களை வரவேற்றிருக்கணும். ஆனால் இங்கே நடக்கிற எதையுமே கண்டுக்காம லியோ அவனோட வேலையை பார்த்துட்டு இருக்கான். அந்த நேரத்தில் அவனோட சீனியரோ அவன்கிட்ட போய், லீ ஒரு நிமிஷம் கூட வரியா அப்படின்னு சொல்லி லீயை கூப்பிட்டு போயிட்டு, நம்ம மேனேஜர் பக்கத்தில் ஒரு பொண்ணு பேசிகிட்டு இருக்குல்ல, அந்த பொண்ணு இங்கே கான்ட்ராக்ட் ஹண்டராக சேர்ந்துருக்கு. உனக்கு சில விஷயங்கள் மேபி மறந்து போயிருக்கலாம், நான் ஞாபகப்படுத்துகிறேன். நம்ம டிபார்ட்மெண்ட்டோட முக்கிய குறிக்கோள் நம்ம நம்மளோட ஊரில் நிறைய போர்ட்டல்ஸ் கிரியேட் ஆகும். அந்த போர்ட்டல்ஸ்குள்ளே நான் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதா நம்மளோட வேலை, ஏதாச்சும் வித்தியாசமாக இருக்கான்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி நேரத்தில் நிறைய மான்ஸ்டர்ஸ் நம்ம அட்டாக் பண்ண வாய்ப்பு இருக்குது. அதுக்கிட்ட தான் காப்பாற்றுறதுக்காக இந்த மாதிரி ஹண்டர்ஸை நம்ம அசைன் பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே அந்த மேனேஜருக்கு பக்கத்தில் பேசிகிட்டு இருக்க அந்த பொண்ணை இன்ட்ரடியூஸ் பண்ணுறான். இவங்க பேர் சா ஏஜி, நம்ம ஷானே கூப்பிட்டுக்கலாம். அதே நேரத்தில் இவர் பேர் லீ, இவரு கூட தான் நீங்கள் வேலை செய்ய போறீங்க. இது எல்லாத்தையும் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் அவனோட சீனியரோ மென்று முழுகிறான், எப்படி சொல்கிறதுன்னு தெரியாமல். ஆனாலும் சொல்லி தானே ஆகணும். லீ, உனக்கு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் ஆக்சிடென்ட் ஆச்சு, அதுலேருந்து இப்போ தான் நீ கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவராகி வந்துட்டு இருக்க. இந்த மாதிரி நேரத்தில் அந்த போர்ட்டலுக்குள்ளே போய் உனக்கு ஏதாச்சும் பிரச்சனை வர நாங்கள் விரும்பல, அதுக்கு பதிலாக நான் வேணா போகிறேன், உன்னோட ஜாப்பை நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே லீக்கோ செம்ம கடுப்பு. ஏண்டா இது என்னோட வேலை, நீ எப்படா பண்ணலாம், அங்கே உட்காந்து நான் வேலை பார்த்துட்டு இருந்தேன், அங்கேருந்து கூப்பிட்டு வந்து இந்த மாதிரி இவதான் உன் ஹண்டர், நீ கூப்பிட்டு போகலாம் வேலைக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு கடைசியில் பார்த்தா உன் வேலையை நான் பண்ணுறேன்னு சொன்னால் எனக்கு எவ்வளோ கடுப்பாகும் அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டுட்டு இருக்கான். அதை பார்த்த அவனோட மேனேஜரோ, லீ கொஞ்சம் காமாக ஹேண்டில் பண்ணு, எதுக்கு இவ்வளோ கோவப்படுற, உன்னோட நல்லதுக்கு தானே உன்னோட சீனியர் பேசிகிட்டு இருக்கான், எனக்கு புரியுது, ஆனாலும் இதை எனக்கு அசைன் பண்ண வேலை தானே, நீ வேணா நம்மளோட ஆஃபீஸில் இருக்க ஜாப் எல்லாத்தையும் இங்கே பார்க்கலாம்ல, இல்லை எனக்கு அசைன் பண்ண வேலையை நான் மட்டும்தான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி மரண்டை பிடிக்க, சரி ஓகே நீ ஆசைப்பட்ட மாதிரியே நீ அந்த வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் மேனேஜர் அப்ரூவல் கொடுத்துட்றான். கொஞ்ச நேரத்திலே லீயும் அண்டர் பொண்ணும் கிளம்பிடுறாங்க. அவங்க எல்லாம் போனதுக்கப்புறம் மேனேஜரோ லீயோட சீனியர் கிட்ட, அந்த ஆக்சிடென்ட்க்கு அப்புறம் லீ ரொம்ப மாறிட்டான்ல, ஆமாம் நான் நோட்டீஸ் பண்ணேன், அவன்கிட்ட நிறைய டிஃப்ரென்ஸ் தெரியுது, அவன் என்ன ஏழரை எழுத்துட்டு வர போறானோ எனக்கு தெரியல, நீங்கள் ரொம்ப கவலைப்படுறீங்க மேனேஜர், எப்படி இருந்தாலும் அவன் நம்ம டீமில் இருக்க ஒருத்தன் தானே, ஆமாம் கண்டிப்பாக பாருங்க அவன் மாஸ் காட்டுவான், நீ சொல்கிறதெல்லாம் பழிச்சா நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க பேசி முடிக்கிறாங்க. அதே நேரத்தில் லீயும் அந்த அண்டர் பொண்ணும் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கவங்கள கூட லீ அந்த டாக்குமெண்ட்ஸே படிக்கிறான். இந்த டாக்குமெண்ட்ஸை நான் அஞ்சு வாட்டிக்கு மேலே படிச்சிட்டேன், இல்லை என்ன போட்டிருக்கேன்னா, அதாவது அந்த போர்ட்டலுக்குள்ளே போனவனை எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணணும். அதே நேரத்தில் ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி போர்ட்டல்ஸ்குள்ள எல்லாமே பெரிய பெரிய கீழே இருக்கவங்க தான் போயிட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்க கொடுத்த இன்ஃபர்மேஷன் நிறைய விஷயங்கள் தவறாக இருக்கவும் இதை கவர்மெண்ட்டே ஹேண்டில் பண்ண ஆரம்பித்தாங்க. எங்களை மாதிரி டிபார்ட்மெண்ட்டையும் கிரியேட் பண்ணி எங்களை அஃபிஷியலாக போர்ட்டல்ஸ்குள்ளே போக வச்சாங்க அப்படின்னு சொல்லி அவன் படிச்சுட்டு இருக்க மாதிரி அதே நேரத்தில் அவன் நோட்டீஸ் பண்ணுறான் அவனை அந்த பொண்ணு கூப்பிட்டே இருக்கிறத. சாரி நான் கவனிக்கல, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எதுக்கு என்ன கூப்பிட்டீங்க? ஏன்னா என்னை திரும்ப இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறேன், என் பேர் ஷா, அதே மாதிரி எனக்கு இருபத்தொரு வயசு ஆகுது, என்ன உங்கள் கூட வேலை செய்ய வச்சதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. ஆ அதெல்லாம் பிரச்சனை இல்லை, உங்கள் கையில் நீங்கள் இறுக்கி பிடிச்சிருக்கீங்களே அந்த பெட்டிக்குள்ளே என்ன இருக்குது? அந்த பெட்டிக்குள்ளே என்னோடய வெப்பன்ஸ் எல்லாமே நான் வச்சுருக்கேன். அப்படியா அப்படின்னு சொல்லி அவன் பேசிகிட்டு இருக்க மாதிரியே கார் டிரைவ் பண்ணிட்டு இருக்கவரோ, சார் நீங்கள் வர வேண்டிய இடம் வந்துடுச்சு அப்படின்னு சொன்னோன்னே லீயும் சரி அந்த பொண்ணும் சரி அங்கேருந்து இறங்கி போக ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்ச நேரத்திலே அந்த பொண்ணு அந்த பொட்டியை ஓப்பன் பண்ணி ஒரு பந்து மாதிரி இருக்க ஒரு பொருளை தூக்கி போட அது அவளோட ட்ரெஸ் மாதிரி மாறிடுது. இதான் என்னோட வாரியர் ட்ரெஸ். அதே நேரத்தில் இதுக்குள்ளே நான் ஸ்வாட் வச்சிருக்கேன். ஆனால் ஸ்வாட் ஒன்றும் அந்தளவுக்கு எக்ஸ்பென்சிவான பொருள் இல்லை. அதே நேரத்தில் லியோ மனசுக்குள்ளேயே இவ பேசிக்கிட்டே இருக்காளே அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இந்த போர்ட்டலுக்குள்ளே போகிறதுக்காக அவன் அஃபிஷியலான ஐடிஸ் எல்லாத்தையும் காமிச்சிட்டு வெரிஃபை பண்ணிட்டு போக ஆரம்பிக்கிறான் அந்த போர்ட்டல் நோக்கி. அந்த நேரத்தில் ஒரு பல்கா இருக்கவன் அந்த பொண்ணோட பேரை சொல்லிக்கிட்டே வர அந்த பொண்ணும் அவனை பார்த்தவொன்னே பயப்பட ஆரம்பிக்குது. ச்சே, இவன் இங்கேயும் வந்துட்டானா அவ்வளோதான். அவனும் திமிரா, ஹேய் நீ ஒரு கீழே சேர்ந்துட்டியா, இந்த ஹண்டர் ஜாப் விட்டே நீ போயிடுவேன்னு நினச்சேன், நீ ஒரு எஃப் ரேங்க் ஹண்டர், அது இல்லாமல் உன்கிட்ட மானா கூட இல்லை. இப்போ தான் அவன் லியோ நோட்டீஸ் பண்ணுறான். அவன் போட்டிருக்க பேட்சை பார்த்தோன்னே அவனுக்கு தெரியுது, ஓ கான்டாக்ட் ஹண்டராக இருக்கியா. அதை பார்த்தோன்னே அவன் சிரிக்க ஆரம்பிக்கிறான். நோ அப்போ நீ கீழே கூட சேரல அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே இருக்க. அதே நேரத்தில் நக்கலும் பண்ணுறான். இந்த மாதிரி அவன் பண்ணுறதை பார்த்தோன்னே லீ அந்த பொண்ணுகிட்ட கேட்குறான், இவன் ஒன்று கேட்கறேன் தெரியுமா? ஆமாம், நானும் இவனும் ஒன்றா தான் படித்தோம், அப்போலேருந்து இவன் இப்படி தான் என்னை எப்போ பார்த்தாலும் வம்பிழுத்துட்டே இருப்பான். அதே நேரத்தில் லீ அவன் கிட்ட போயிட்டு, இதோட எல்லாத்தையும் நீ நிப்பாட்டிடு, இல்லைனா நீ பின்விளைவுகளை அனுபவிப்ப. அதே நேரத்தில் லீ முறைச்சு பார்க்க உன்னை செம்ம கடுப்பாயிடுறான். என்ன தைரியம் தான் என்னை இப்படி முறைச்சு பார்ப்ப, நீ அஃபிஷியல்னா பெரிய ஆளா அப்படின்னு சொல்லிட்டு கழுத்தை பிடிச்சி தூக்க லியோ செம்ம கடுப்பாயிடுறான். என்ன தைரியம் தான் என் மேலே கை வைப்ப அப்படின்னு சொல்லிட்டு அவனோட பவரை லைட்டாக யூஸ் பண்ணுறான். அது இல்லாமல் அவனுக்கு மட்டும் கேட்குற மாதிரி அவன் பேச ஆரம்பிக்கிறான். இன்னும் நீ மூணு செகண்டில் என் கழுத்தை நெரிச்சிட்டு இருக்க உன் கையை மூணு செகண்டில் நீ எடுக்கலன்னா நான் உன்னை கொன்றுவேன். அவனுக்கு ஒன்றும் புரியல. கொஞ்ச நேரத்தில் பார்த்தா அவனால் மூச்சு விட முடியாமல் தள்ளாடுறான். அவன் கீழே உள்ள அவன் ஃப்ரெண்ட்ஸோ, மச்சான் என்னடா ஆச்சு, ஏ சொல்கிறா என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆனால் அவன் அதை கவனிக்கிற மாதிரியே இல்லை. என்ன இப்போ உனக்கு பயமாக இருக்கா? என்ன தைரியம் தான் என் மேலே கை வச்சிருப்ப, அது உன்னோட அழுக்கான கையா அப்படின்னு சொன்னோன்னே அவனோ பயத்தில் அங்கேயே ரெஸ்ட்டும் போயிடுறான். ஆனாலும் லீ விடாம, உன்னோட உயிர் மேலே உனக்கு ரொம்ப ஆசை இருந்தா இனிமே என்னோட வழியிலே வந்துடாத, வந்தா உயிரோட இருக்க மாட்ட அப்படின்னு லீ சொல்ல, ஓகே ஓகே என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சுறான். மற்றவங்களுக்கோ என்ன நடக்குது இங்கே அப்படின்னு சொல்லி அவங்க கன்ஃபியூஸில் பார்த்துட்டு இருக்காங்க. என்ன யாருமே அவனை அட்டாக் பண்ணல, ஆனால் அட்டாக் பண்ண மாதிரி இவ்வளோ பயந்துட்டு இருக்கான். ஆனால் எல்லாத்தையும் பண்ணிட்டு எதுவுமே பண்ணாத மாதிரி லீ அவங்கள மாதிரியே அவனை பார்த்துட்டு இருக்கான். அதே நேரத்தில் இந்த முட்டாளுக்கு மேனஸ்னா என்னன்னு தெரியாது போல. இங்கே பாருங்க இந்த இடத்த அவன் எவ்வளோ அசிங்கமாக்கிட்டான்னு சொல்லிட்டு, சரி வாங்க நம்ம போர்ட்டலுக்குள்ள நுழையலாம், இந்த முட்டாளாக பார்க்குறது வேஸ்ட்டு தான் லியோ அவனை பார்த்து சொல்ல. அதே நேரத்தில் அந்த பொண்ணுக்கும் ஒன்றும் புரியாமல் அவன் கூடயே அந்த போர்ட்டலுக்குள்ளே போகுது. இதுக்கு மேலே தான் இந்த manhwa ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போகும். நம்ம இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். அதே நேரத்தில் ஒரே விஷயத்தை மட்டும் நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த சேனலில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே நேரத்தில் உங்களுக்கு ஏதாச்சும் இன்ட்ரெஸ்டிங்கான manhwa தெரிஞ்சிச்சுன்னா அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ நான் போட ட்ரை பண்ணுறேன். It's bye from Novel Tamilan.